Harry Potter and the Prisoner of Azkaban Chapter 7 Part 2 The Boggart in the Wardrobe. Professor Snape சத்துன்னு அந்த கதவை சாத்திட்டு வெளியில் கிளம்பி போயிடுவாரா. எல்லாரும் இந்த பக்கமாக வாங்க அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் அங்கே கிளாஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அந்த ரூமோட எண்டுக்கு கூப்பிட்டுருப்பாரு. அங்கே பார்த்தா ஒரு பழைய வேட்ரோப்பை தவிர வேறு எதுவுமே இருக்காது. டீச்சர்ஸ் அவங்களோட ஸ்பேர் ரோப்ஸை வைக்கிறதுக்கான வேட்ரோப் மாதிரி அது இருக்குமா. ப்ரொஃபஸர் லூபின் அது பக்கத்தில் நின்றுட்டுருப்பாரா. அப்போ அந்த வேட்ரோப் லைட்டாக ஆடும். ஆடி பின்னாடி இருக்கிற செவரில் லைட்டாக முட்டிக்கிட்டு இருக்கும். நீங்கள் யாரும் ஒரி பண்ணிக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் காமாக சொல்லிட்டு இருப்பாரா. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் பயந்துட்டு பின்னாடி போயிடுவாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு defence against the dark arts கிளாஸில் என்ன நடந்துச்சுன்றது கண் முன்னாடி வந்து தானே போகும். இதுக்குள்ளே பாகட் தான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஆனால் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப பயந்து போய் நின்றுட்டுருப்பாங்க, இது ஒரி பண்ணுற விஷயமாச்சே அப்படின்னு. நெவில் ப்ரொஃபஸர் லூப்பின்னு ரொம்ப ரொம்ப பயந்து போய் பார்த்துட்ருப்பான். அந்த பழைய வேட்ரோபோட டோர் நாப் இருக்கும்ல, அது பயங்கரமாக ஆடிட்டுருக்குமா. அதை வச்ச கண்ணு வாங்காமல் சீமஸ் நின்று பார்த்துட்ருப்பான். பாகட்ஸ்க்கு ரொம்ப இருட்டாக இருக்கிற என்க்ளோஸ்டு ஸ்பேசஸ் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூப்பின் சொல்லிகிட்ருப்பாரு. லைக் இந்த மாதிரி வேட்ரோப்ஸ், அப்புறம் பெட்டுக்கு கீழே இருக்கிற கேப்பு. யாரெல்லாம் பெட்டில் படுத்துகிட்டே நம்ம வீடியோ கேட்டுட்ருக்கீங்களோ அப்படியே கீழே குனிஞ்சு பாருங்கள், உங்கள் பெட்டுக்கு கீழே எதுவும் பாகட் இருக்கான்னு. சிங்க்குக்கு கீழே இருக்கிற கபர்ட்ஸ், அண்ட் நான் ஒரு தடவை கிராண்ட்ஃபாதர் கிளாக்குக்குள்ளேயும் ஒரு பாகட் இருக்கிறத பார்த்துருக்கேன் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சொல்லிட்டு இருப்பாரு. அண்ட் நேற்று ஆஃப்டர்நூன் தான் இந்த வேட்ரோப்குள்ளே பாகட் வந்திருக்கு. அண்ட் நான் ஹெட்மாஸ்டர் கிட்ட என்னோட தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை வச்சு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்காக பெர்மிஷன் கேட்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஸோ இப்போ நம்மக்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டுக்க வேண்டிய கொஷின், பாகட்னா என்னது அப்படின்னு லூபின் கேட்பாரா. ஹெர்மாயினி வேகமாக அதோட கைகளை உயர்த்தும். அது ஒரு ஷேப் ஷிஃப்டர். நம்ம எதுக்கு ரொம்ப ரொம்ப பயப்படுறோமோ அது மாதிரி அது அதோட ஷேப்பை மாற்றிக்கும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. நான் கூட இந்த அளவுக்கு பெட்டராக சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சொல்வாரா. ஹெர்மாயினி முகம் ஃபுல்லாக அவ்வளோ மின்னிட்டு இருக்கும். ஸோ இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த இருட்டுக்குள்ளே இருக்கிற இந்த பாகட்டுக்கு இப்போ எந்த ஒரு ஃபார்மும் இல்லை. இந்த டோருக்கு வெளியில் இருக்கிற பர்சன் எதை நினச்சி ரொம்ப பயப்படுவாங்கன்னு இப்போ இதுக்குள்ளே இருக்கிற பாகட்டுக்கு தெரியாது. ஒரு பாகட் தனியாக இருக்கும்போது அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. பட் இப்போ நான் இதை வெளியில் விட்ட உடனே நம்ம எல்லாரும் எதுக்கு பயப்படுறோமோ அந்த மாதிரி அது எதுவாக வேணாலும் டக்குன்னு மாறிடும் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சொல்லிட்டு இருப்பாரு. உங்களுக்கு இப்போ இது புரியும்னு நினைக்கிறேன். பாகட் வந்து நம்ம எதுக்கு ரொம்ப ரொம்ப பயப்படுறோமோ அந்த மாதிரி அது மாறிடும் நம்மளை பார்க்கும்போது. ஸோ ஒரு பாகட் தனியாக இருக்கும்போது அதுக்கு ஒரு ஷேப்பே இருக்காது. அதனால யாருமே இது வரைக்கும் பாகட் எப்படி இருக்குன்னு பார்த்ததே கிடையாது. ப்ரொஃபஸர் லூபின் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நெவில் பயத்தில் லைட்டாக சவுண்ட் விட்டுட்ருப்பானா. ஆனால் லூபின் அதை இக்னோர் பண்ணிட்டு பேசிகிட்டு இருப்பாரு. This means நம்மக்கிட்ட இப்போது இந்த பாகட்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ஹியூஜ் அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னன்னு உனக்கு தெரியுமா ஹாரி அப்படின்னு லூபின் கேட்பாரா. ஹாரி பக்கத்தில் நின்றுட்டுருக்கிற ஹெர்மாயினி வேகமாக அதோட கையை மேலே தூக்கிட்டு மேலேயும் கீழேயும் ஆடிட்டுருக்கும் இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்காக. ஆனால் ஹாரிக்கு இந்த ஆன்சர் நல்லாவே தெரியுமா.
ஏன்னா இங்கே நம்ம நிறையா பேர் இருக்கோம், ஸோ அதுக்கு இப்போ எந்த ஷேப்பாக மாறணும்னு தெரியாது அப்படின்னு ஹாரி சொல்வானா. கரெக்டாக சொன்ன அப்படின்னு ப்ரொஃபஸர் லூப்பின் சொல்வாரா. ஹெர்மாயினி டிசப்பாயிண்ட் ஆகி அதோட கையை கீழே போட்டுட்ருக்கோம். பாகட்டை டீல் பண்ணும்போது எப்போவுமே நம்ம கூட ஒரு கம்பெனி இருந்தாங்கன்னா அது உண்மையாகவே ரொம்ப பெஸ்ட்டு. அது கன்ஃபியூஸ் ஆயிரும், தலையில்லாத பொணமாக மாறுறதா இல்லை சதையை திங்கிற புழுவாக மாறுறதான்னு அதுக்கு தெரியாது. ஒரு பாகெட் இதே சேம் மிஸ்டேக்கை பண்ணதை நான் பார்த்துருக்கேன். ரெண்டு பேரை ஒரே டைமில் பயமுறுத்த ட்ரை பண்ணுச்சு. ஆனால் அதனால பாதி புழுவாக தான் மாற முடிஞ்சிச்சு. ஸோ அவங்க பயப்படவே இல்லை அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு இருப்பாரு. பாகட்டை ரிப்பல் பண்ணுற சாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஆனால் உங்களோட மைண்டை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணணும். பாகட்டை உண்மையாகவே ஃபினிஷ் பண்ணுற விஷயம் என்ன தெரியுமா? சிரிப்பு தான். நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப ரொம்ப சிரிப்பாக இருக்கோ அதுவாக அந்த பாகட் மாறணும்னு உங்கள் மைண்டில் நீங்கள் யோசிச்சுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு மந்திரக்கோள் இல்லாமல் அந்த சாமை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எல்லாரும் என்ன மாதிரியே சொல்லுங்கள், ரிடிகுலஸ் அப்படின்னு அவர் சொல்லுவாரா? ரிடிகுலஸ் அப்படின்னு கிளாஸில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுவாங்க. குட் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூப்பின் சொல்லுவார். Very good. But உண்மையை சொல்லணுன்னா இப்போ நம்ம செஞ்ச விஷயம் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இதுக்கு வார்த்தைகள் மட்டும் முக்கியம் கிடையாது. நெவில், இப்போ நீங்கள் வரியா அப்படின்னு அவர் கூப்பிடுவாரா? அந்த வேர்ட்ரோப் அப்படியே ஷேக் ஆகிட்டு இருக்குமா? ஆனால் நெவில் அளவுக்குலாம் அந்த வேர்ட்ரோப் ஷேக் ஆகலை. ஏன்னா அவன் அங்கே நடந்து முன்னாடி போகும்போது பயங்கரமாக ஷேக் ஆகிக்கிட்டே நடந்து போயிட்டுருப்பான். ஓகே நெவில், ஃபர்ஸ்ட் திங், இந்த உலகத்திலே நீ எதுக்காக ரொம்ப ரொம்ப பயப்படுறேன்னு சொல்லு அப்படின்னு ப்ரொஃபஸர் லூப்பின் சொல்லுவாரா? நெவிலோட உதடு அசையும். ஆனால் அவன் வாய்க்குள்ளேருந்து எந்த ஒரு சத்தமும் வரவே வராது. சாரி நெவில், நீ சொல்கிறது எதுவும் புரியலை அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் நல்லா சேர்ஃபுல்லாக சொல்லுவாரா? நெவில் எல்லாரையும் திரும்பி சுற்றி பார்ப்பானா, யாராவது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கடான்ற மாதிரி. தென் ரொம்ப ரொம்ப அமைதியாக ப்ரொஃபஸர் ஸ்னேப் அப்படின்னு சொல்வானா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சிரிச்சிடுவாங்க. ஈவன் நெவிலே லைட்டாக சிரிச்சிடுவான். ப்ரொஃபஸர் லூபின் ஆனால் எதையோ யோசிச்சுட்ருப்பாரு. ப்ரொஃபஸர் ஸ்னேப், நெவில், நீ உன்னோட கிராண்ட் மதர் கூட தானே வாழ்ந்துட்டுருக்க அப்படின்னு அவர் கேட்பாரா? ஆமாம் அப்படின்னு நெவில் நர்வஸாக சொல்லுவானா. ஆனால் இந்த பாகட் அவங்கள மாதிரியும் மாறக்கூடாது அப்படின்னு நெவில் சொல்லிட்டு இருப்பானா. இல்லை இல்லை நெவில், அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு ப்ரொஃபஸர் லூப்பின் ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவார். உன்னோட பாட்டி யூஸ்வலாக என்ன மாதிரி துணிகள் உடுத்துவாங்கன்னு உன்னால் என்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு அவர் கேட்பாரா? நெவில் ஒரு மாதிரி ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பான். வெல், எப்போவுமே ஒரே தொப்பி தான், நல்லா நீளமாக இருக்கும், அதுக்கு மேலே அதோட டாப்பில் பெரிய வல்ச்சர் இருக்கும். தென் நீளமான ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, மோஸ்ட்லி க்ரீன் கலரில் தான் இருக்கும். அண்ட் சம்டைம்ஸ் அவங்க ஃபாக்ஸ் ஃபர் ஸ்கார்ஃப் போட்டிருப்பாங்க அப்படின்னு நெவில் சொல்லிட்டு இருப்பானா. அப்புறம் ஹேண்ட்பேக் நெவில் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூப்பின் கேட்பாரா? ஆமாம், பெருசாக ரெட் கலரில் இருக்கும் அப்படின்னு நெவில் சொல்வானா. சூப்பர், நீ இப்போது அந்த துணிகள் எல்லாத்தையுமே நல்லா கிளியராக உன்னோட மைண்டுக்குள்ளே யோசிச்சு வச்சுக்கோ, அதை உன்னோட மைண்டுக்குள்ளே இப்போ உன்னால் பார்க்க முடியுதா அப்படின்னு லூப்பின் கேட்பாரா? எஸ் அப்படின்னு நெவில் ஆனால் ஒரு மாதிரி அன்சர்டனாக சொல்லிகிட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு அடுத்து என்ன வரப்போகுதுன்னு தெரிலல.
இந்த வேட்ரோப்குள்ளே இருக்கிற பாகட் இப்போ வெளியில் வந்தோடனே உன்னை பார்க்கும் நெவில், உன்னை பார்த்த உடனே அது ப்ரொஃபஸர் ஸ்னேப்பாக தான் மாறும். அப்போது கரெக்டாக உன்னோட மந்திரக்கோலை நீ உயர்த்தி அதை பார்த்து ரிடிகுலஸ்ன்னு கத்தணும். உன் பாட்டி உடுத்துகிற எல்லா துணிகளையும் நல்லா உன் மைண்டில் கான்சென்ட்ரேட் பண்ணி யோசிச்சு வச்சுக்கோ. எல்லாமே கரெக்டாக போச்சுன்னா ப்ரொஃபஸர் ஸ்னேப்பாக வரப்போகிற பாகட் வல்ச்சர் தொப்பியோட க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு கையில் பெரிய ரெட் ஹேண்ட் பேக்கை வச்சுருக்கிறவராக மாறுவார் அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரா. இதை கேட்ட உடனே அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டும் பயங்கரமாக கத்தி கத்தி சிரிச்சிட்டு இருப்பாங்களா. இவங்க சிரிக்கிறத பார்த்து அந்த வேர்ட்ரோப் ரொம்ப வயலண்ட்டாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடிக்கிட்டு இருக்கும். நெவில் மட்டும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டானா அந்த பாகட் உங்களோட அட்டென்ஷனுக்காக உங்கள் பக்கமாக பார்த்து திரும்பும். ஸோ நீங்கள் எல்லாரும் இப்போவே உங்களை எந்த விஷயம் ரொம்ப ரொம்ப பயமுறுத்துமோ அதை நல்லா யோசிச்சு வச்சுட்டு அதை எப்படி ஃபன்னியாக மாற்றணுன்ற மாதிரியும் யோசிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சொல்லுவார். அந்த ரூமில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்களா. ஹாரியும் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த உலகத்திலே அவனை பயமுறுத்துகிற விஷயம் எது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. அவனோட ஃபர்ஸ்ட் தாட்டே லார்ட் வால்டமோட் தான். முழு பலத்தில் திரும்ப வர வால்டமோட்டாக வரப்போகிற பாகட்டை எப்படி கவுண்டர் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு அவன் பிளான் போட்டுட்ருக்கும் போதே இன்னொன்று ஒரு ஹாரிபிளான இமேஜ் அவனோட மைண்டுக்குள்ளே இப்போ ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். அழுகி போய் அருவருப்பாக இருக்கிற கை அந்த கருப்பு கலர் க்ளோக்லேருந்து வெளியில் வரத, அது மூச்சு விடும்போது அந்த இடம் முழுக்க அவ்வளோ கோல்டாக மாறுறத, இதை யோசிக்கும் போதே ஹாரி நடுங்கிருவானா. வேகமாக திரும்பி பார்ப்பான் அவன் நடுங்கினதை யாராவது பார்த்தாங்களான்னு. அங்கே இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the students அவங்களோட கண்களை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்களா. ரான் அவன் வாய்க்குள்ளேயே எதையோ உளறிட்டு இருப்பான். ஹாரிக்கு அவன் என்ன யோசிக்கிறான்னு நல்லாவே தெரியும். ரானோட மிகப்பெரிய பயமே ஸ்பைடர்ஸ் தான். எல்லாரும் ரெடியா அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் கேட்பாரா. ஹாரிக்கு இப்போ பயம் வர ஆரம்பிச்சிடும். அவன் ரெடியாகவே இல்லை. டிமெண்டரை எப்படி நம்ம ஃபன்னியாக மாற்றுறது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. ஆனால் அவன் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்க ரெடியாக இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரெடின்ற மாதிரி தலையாட்டிகிட்டு இருப்பாங்க. நெவில், இப்போ நம்ம கொஞ்சம் பின்னாடி தள்ளி வந்து நிற்போம், உனக்கு கிளியரான ஃபீல்டு இருக்கட்டும், ஓகேவா? நெவிலுக்கு அப்புறம் யார் இங்கே வரணும்னு நான் கூப்பிட்றேன், இப்போ எல்லாருமே கொஞ்சம் நல்லா பின்னாடி தள்ளி போய் நில்லுங்க, நெவிலுக்கு கிளியரான ஷாட் கிடைக்கணும் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சொல்லிட்டு இருப்பாரா. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அந்த செவர்கிட்ட நல்லா பின்னாடி தள்ளி போய் நின்றுட்டுருப்பாங்க. இப்போது அந்த வேட்ரோப்புக்கு முன்னாடி நெவில் மட்டும்தான் நின்றுட்டுருப்பானா. அவனோட முகமே அவ்வளோ வெளுத்து போயிருக்கும். ரொம்ப பயந்துட்டு நின்றுட்டுருப்பான். அவனோட ரோப்ஸோட ஸ்லீவ்ஸ் எல்லாம் நல்லா மேலே சுருட்டி விட்டுட்டு அவனோட மந்திரக்கோலை நல்லா உயர்த்தி வச்சுட்டு ரெடியாக நின்றுட்டுருப்பானா. On the count of 3 Neville அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சொல்லிட்டு அவரோட மந்திரக்கோலை அந்த வேட்ரோப்பை பார்த்து நீட்டி வச்சிருப்பாரா. 1 2 3 now அப்படின்னு அவர் கத்துவாரா. ப்ரொஃபஸர் லூபினோட மந்திரக்கோல்லேருந்து ஒரு சின்ன ஜெட் ஆஃப் ஸ்பார்க் அப்படியே வெளியில் ஃபோர்ஸாக வந்து அந்த வேட்ரோபோட டோர் நாப் இருக்கும்ல, அதில் நல்லா வந்து அடிக்குமா. அந்த வேட்ரோப் டோர் சத்துன்னு ஓப்பன் ஆயிருமா. அந்த வேட்ரோப்குள்ளேருந்து இப்போது நல்லா நீளமான மூக்கை வச்சுட்டு ஒரு மாதிரி திமிரான கோல்டான முகத்தை வச்சுட்டு ப்ரொஃபஸர் ஸ்னேப் வெளியில் வருவார். அவரோட கண்களை நல்லா கூர்மையாக வச்சுட்டு நெவிலை பார்த்துட்ருப்பாரா. நெவில் லைட்டாக அப்படியே பின்னாடி வந்துட்டு அவனோட மந்திரக்கோலான உயர்த்தியே தான் வச்சுருப்பானா. அவன் வாய்க்குள்ளேயே ஏதோ வார்த்தையை சொல்லிட்டு இருப்பானா. ஸ்னேப் அவனை நல்லா மேலேயும் கீழேயும் பார்த்துட்ருப்பாரா. ரிடிகுலஸ் அப்படின்னு நெவில் கத்துவானா. சாட்டையை வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குமா. ஸ்னேப்பாக வந்திருக்கிற அந்த பாகெட் அப்படியே ஷாக் ஆயிருமா. என்னன்னு பார்த்தா அவர் இப்போ நல்ல நீளமான லேஸ் வச்ச ட்ரெஸ் போட்டிருப்பாரு. அவரோட தலையில் ஒரு பெரிய தொப்பி இருக்கும். அந்த தொப்பிக்கு மேலே ஒரு வல்ச்சர் இருக்கும். அவரோட கையில் நல்லா டார்க் ரெட் கலரில் இருக்கிற ஹேண்ட்பேக்கையும் வச்சுருப்பாரா. அதை பார்த்த உடனே அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயங்கரமாக கத்தி கத்தி சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பாகட் அப்படியே நின்றும் கன்ஃபியூஸ்டாக பார்த்துட்ருக்கும். ப்ரொஃபஸர் லூபின் இப்போது பார்வதி நீ முன்னாடி வா அப்படின்னு கத்துவாரா. பார்வதி வேகமாக முன்னாடி நடந்து போகுமா. ஸ்னேப் பார்வதியை சுற்றி சுற்றி பார்ப்பாரா. திரும்பவும் ஒரு கிராக் சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா பார்வதிக்கு முன்னாடி இரத்த கரையோடு இருக்கிற மம்மி இருக்கும்ல, நல்ல பேண்டேஜ்னால சுத்தப்பட்ட மம்மி இருக்கும். அது இப்போ பார்வதியை பார்த்து நடந்து வர ஆரம்பிச்சிருமா. ரிடிகுலஸ் அப்படின்னு பார்வதி கத்துமா. அந்த மம்மியை சுத்தப்பட்டிருக்க அந்த பேண்டேஜ் எல்லாமே கலண்டு விழுந்து அந்த மம்மி அப்படியே கீழே விழுந்துரும். அதோட தலை வேற பக்கமாக உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கும். சீமஸ் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் இப்போ கத்துவாரா. சீமஸ் வேகமாக பார்வதியை கிராஸ் பண்ணி போவானா. திரும்ப ஒரு கிராக் சத்தம் கேட்கும். அந்த கீழே விழுந்து கிடந்த மம்மி இப்போது ஒரு உமனாக மாறும். அதுக்கு நல்லா ஃப்ளோர் லென்த்துக்கு நீளமான கருப்பு கலர் முடி இருக்கும். அதோட முகமே பார்க்குறதுக்கு எலும்பு கூடு மாதிரி ஒட்டி போய் பச்சை கலரில் இருக்குமா. என்னன்னு பார்த்தா அது ஒரு பேன்ஷி. பேன்ஷி பேய் பற்றி நான் சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸ்லேயே சொல்லியிருக்கேன். நம்ம professor Lockhart break with the banshee அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருப்பார் அவராகவே. ஸோ அப்போ சொல்லியிருப்பேன் நான் அதை. அது இப்போ இங்கே நிற்குமா. அதோட வாய் அது ஓப்பன் பண்ணுமா. அந்த ரூம் ஃபுல்லாக இந்த பூமிக்கே சொந்தமே இல்லாத ஏதோ ஒரு சவுண்டு அப்படியே ஃபில் ஆகிக்கிட்டு இருக்குமா. அது எப்படின்னா நான் ஸ்டாப்பாக அப்படி ஒரு மோசமான அலறல் சத்தம். அது அலறுன அந்த கத்துற அந்த சத்தத்தில் ஹாரியோட முடி ஃபுல்லுமே புல்லரிச்சு போய் ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டுருக்கும். ரிடிகுலஸ் அப்படின்னு சீமஸ் கத்துவானா. அந்த பேன்ஷி பெயினால் இப்போ கத்தவே முடியாது. ஏன்னா அதோட த்ரோட்டு ஃபுல்லுமே ஏதோ ஆயிரும் போல். அதோட தொண்டையை நல்லா டைட்டாக அது பிடிச்சிக்கும்.
ஒரு கிராக் சத்தம் கேட்குமா. அடுத்த செகண்டே அந்த பேன்ஷி எலியா மாறிடும். திரும்ப ஒரு கிராக் சத்தம் கேட்கும், அது பாம்பா மாறி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஊர்ந்து போய்கிட்டு இருக்குமா. திரும்ப ஒரு கிராக் சத்தம் கேட்கும், ஒரே ஒரு ரத்த கலர்ல இருக்கிற ஐபாலா மாறும். அது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, நம்ம பக்கத்துல வந்துட்டோம், டீன் அடுத்து நீ வா அப்படின்னு லூபின் கத்துவாரா. டீன் வேக வேகமா முன்னாடி போவான். கிராக் சத்தம் கேட்குமா. அந்த ஐபால் இப்போ நிறைய கைகளாக மாறும். அது ஒன்று மேலே ஒன்றா மாறி அந்த ஃப்ளோரில் ஒரு நண்டு மாதிரி வேகமாக வந்துக்கிட்டு இருக்குமா. ரிடிகுலஸ் அப்படின்னு டீன் கத்துவானா. ஒரு ஸ்னாப் சத்தம் கேட்கும். அந்த கை இருக்குல்ல, இப்போ அது ஒரு மவுஸ் ட்ராப்குள்ளே மாட்டிக்கும். எக்ஸலண்ட் ரான், அடுத்து நீ வா அப்படின்னு லூபின் கத்துவாரா. ரான் வேகமாக முன்னாடி போவான். ஒரு கிராக் சத்தம் கேட்கும். அங்கே இருக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ரானுக்கு முன்னாடி இப்போது மிகப்பெரிய ஒரு ஸ்பைடர் நின்றுட்டுருக்கும். நல்லா 6 அடி உயரத்துக்கு, அது உடம்பு ஃபுல்லாக முடியாக வச்சு அதோட கொடுக்க நல்லா ஆட்டிக்கிட்டே ரானை பார்த்து அது முன்னாடி வந்துட்டுருக்குமா. ஃபார் அ மொமெண்ட் அங்கே ரான் நல்லா ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டான் அப்படின்னு தான் ஹாரி யோசிப்பான். ரிடிகுலஸ் அப்படின்னு ரான் பயங்கரமாக கத்துவானா. அடுத்த செகண்டே அந்த ஸ்பைடரோட கால்கள் எல்லாமே வேனிஷ் ஆயிருமா. அந்த ஃப்ளோரில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரோல் ஆக ஆரம்பிச்சிரும். அங்கே நின்றுட்டு இருந்த லாவெண்டர் பயங்கரமாக கத்திக்கிட்டே இந்த பக்கமாக ஓடிருமா. அந்த காலே இல்லாத ஸ்பைடர் இப்போ ரோல் ஆகி ஹாரியோட காலுக்கு முன்னாடி வந்து நிற்குமா. ஹாரி அவனோட மந்திரக்கோலை ரைஸ் பண்ணுவானா. போதும் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சடனாக சொல்லிட்டு வேகமாக முன்னாடி வருவாரா. ஒரு கிராக் சத்தம் கேட்கும். அந்த காலே இல்லாத ஸ்பைடர் அப்படியே வேனிஷ் ஆயிரும். அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வேகமாக திரும்பி திரும்பி பார்ப்பாங்க எங்கே போச்சுன்னு. பார்த்தா லூபினுக்கு முன்னாடி மிட் ஏரில் சில்வர் கலரில் இருக்கிற ஒயிட் ஆர்ப் தொங்கிட்டு இருக்குமா. அவர் அதை பார்த்து ரிடிகுலஸ் அப்படின்னு லேசியாக சொல்வார். திரும்ப கிராக் சத்தம் கேட்கும். நெவில் முன்னாடி வந்து இதை முடி அப்படின்னு லூபின் சொல்வாரா. ஏன்னா அந்த பாகட் இப்போ ஃப்ளோரில் காக்ரோச்சாக மாறி தொப்புன்னு விழுந்து கிடக்குமா. திரும்ப கிராக் சத்தம் கேட்கும். ஸ்னேப் திரும்ப வருவார். இந்த டைம் நெவில் ரொம்ப டிட்டர்மைண்டாக முன்னாடி சார்ஜ் பண்ணிட்டு போவான். ரிடிகுலஸ் அப்படின்னு நெவில் நல்லா கத்துவானா. ஸ்னேப்பை ஒரு ஸ்பிளிட் செகண்டுக்கு தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அந்த லேஸ் ட்ரெஸ்ஸில் பார்த்துருப்பாங்க. நெவில் நல்லா சிரிப்பானா. அந்த பாகட் இப்போ நல்லா எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி குட்டி குட்டியாக இருக்கிற ஸ்மோக் மாதிரி மாறி அப்படியே அங்கேருந்து போயிடும். எக்ஸலண்ட் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் கத்துவார். கிளாஸில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா கிளாப் பண்ணிட்டு இருப்பாங்க. Excellent Neville, well done everyone. பாகட்டை tackle பண்ண எல்லா கிரிஃபண்டோர் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே 5 பாயிண்ட்ஸ். நெவலுக்கு 10 பாயிண்ட்ஸ் தரேன். அவன் 2 தடவை அதை டேக்கிள் பண்ணியிருக்கான். அண்ட் ஹெர்மோனிக்கும் ஹாரிக்கும் 5 பாயிண்ட்ஸ் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. பட் நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. நீயும் ஹெர்மானியும் கிளாஸ் ஸ்டார்ட் ஆன போது என்னோட கொஷின்ஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்களா ஹாரி அப்படின்னு லூபின் லைட்டாக சொல்லிட்டு இருப்பாரு. அண்ட் எவ்ரி ஒன், இன்னைக்கு கிளாஸ் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கான ஹோம்ஒர்க் புக்கில் இருக்கிற பாகட் சாப்டரை கைண்ட்லி ரீட் பண்ணி சம்மரைஸ் பண்ணி எழுதிட்டு வாங்க. மண்டே என்கிட்ட நீங்கள் கொடுக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. கிளாஸ் முடிஞ்சு அந்த ஸ்டாஃப் ரூம்லேருந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வெளியில் வரும்போது ரொம்பவே எக்ஸைட்டடாக பேசிட்டு வந்துட்டுருப்பாங்க.
பட் ஹாரி ரொம்ப சியர்ஃபுல்லாலாம் ஃபீல் பண்ணலை. ஏன்னா அவன் பாகட்டை டேக்கிள் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ரொஃபஸர் லூப்பின் அவனை ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஏன் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பான். ட்ரெயினில் நம்ம அப்படி மயக்க போட்டு விழுந்தனால நம்ம எதுக்கும் உதவ மாட்டோம், நம்ம ஒரு பயந்தாங்கோலின்னு அவர் நினச்சிட்டாரா, திரும்பவும் நம்ம மயக்க போட்டு கீழே விழுந்துருவோம்னு அவர் நினச்சிருப்பாரோ அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே வந்துட்டு இருப்பானா. பட் யாருமே அதெல்லாம் நோட்டீஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் அந்த பேன்ஷியை டேக்கிள் பண்ணதை நீ பாத்தியா அப்படின்னு சீமஸ் கத்திக்கிட்டே வந்துட்டுருப்பான். அப்புறம் அந்த கையை நான் டேக்கிள் பண்ணதை பாத்தியா அப்படின்னு டீன் அவனோட கையை நல்லா ஆட்டிக்கிட்டே சொல்லிட்டு வந்துட்டுருப்பான். ஸ்னேப் தொப்பியோடு வந்தது தான் காமெடி அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பேசிட்டு வந்துட்டுருப்பாங்களா. அப்புறம் என்னோட மம்மி அப்படின்னு பார்வதியும் சொல்லிட்டு வந்துட்டுருக்குமா. ப்ரொஃபஸர் லூப்பினுக்கு எதுக்காக கிறிஸ்டல் பால் மேலே பயம்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு லாவெண்டர் தாட்ஃபுல்லாக சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா அவரோட பாகட் கிறிஸ்டல் பால் மாதிரி தானே மாறும், நல்லா சில்வர் ஒயிட் கலரில் இருக்கிற ஆர்பா அது மாறும். இது வரைக்கும் இப்படி ஒரு பெஸ்ட்டான defence against the dark arts கிளாஸை நம்ம அட்டன் பண்ணதே இல்லைல்ல அப்படின்னு ரான் ரொம்ப எக்ஸைட்டடாக சொல்லிட்டு வந்துட்டுருப்பான். அவர் ரொம்ப சூப்பரான டீச்சராக இருக்கார் அப்படின்னு ஹெர்மாயினியும் தலையாட்டிகிட்டே சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். பட் எனக்கு அந்த பாகட்டை டேக்கிள் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு வந்துட்டுருக்குமா. பட் உன்னோட பாகட் என்னவா மாறி இருக்கும் அப்படின்னு ரான் சிரிச்சுக்கிட்டே கண்டிப்பாக உன்னோட ஹோம்ஒர்க்குக்கு நீ 10க்கு 9 மார்க் வாங்குறது தானே மிகப்பெரிய பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருப்பான். இதோட chapter 7 the Boggart in the wardrobe கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் chapter 8 flight of the fat லேடியில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.